Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ராகு கேது தோஷம் பற்றி நாம் பார்ப்போம். அதாவது நமக்கு சில பிரச்சனைகள், பிள்ளைகள் கல்யாணம் ஆகவில்லையே, வேலை கிடைக்கவில்லை என்றால் உடனே ஜாதகம் கொண்டு ஜோசியர்கிட்ட போவோம். ஜோசியர் அதை பார்த்துட்டு சொல்லுவார், தோஷங்கள் இருக்கு. தோஷங்கள் என்றால் அது முக்கியமாக பித்ரு தோஷம் ஒன்று, அதன் பிறகு செவ்வாய் தோஷம், அதன் பிறகு ராகு கேது சர்ப்ப தோஷம் சொல்லுவார்கள். இந்த இருந்தாச்சுன்னா என்னாகும்? ராகு கேது தோஷம் இருந்தால் திருமண தடை இருக்கும், வேலை கூட கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனவே இந்த ராகு கேது தோஷங்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் இவையெல்லாம் கொடுக்கும். பித்ரு தோஷங்கள் மாதிரி கிட்டத்தட்ட பித்ரு தோஷங்கள் ராகு கேது தோஷங்கள்லாம் அப்படிதான். ஆக இதுக்கெல்லாம் என்ன செய்யறது? ராகு கேது தோஷம் என்ன ஒன்றால் ஒன்றும் பயந்து விட வேண்டாம். எல்லா ஜாதகத்தை பார்த்தோமானால் தோஷங்கள் இருக்கத்தான் செய்யும். தோஷம் என்பது ஒரு குறைதான் ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. உடனே தோஷம்னு சொல்லிவிட்டாரே என்று நாம் பயப்பட தேவையில்லை. ராகு கேது தோஷம் என்பது என்னன்னா, இந்த ஜாதகத்துல ராகு கேது 1, 2, 5, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இருந்தால் ராகு கேது தோஷம்னு சொல்லுவார்கள், சர்ப்ப தோஷம்னு சொல்லுவார்கள். அதில் 1, 7, 2, 8ஆம் இடத்தில் இருந்தால் கொஞ்சம் சற்று வீரியம் அதிகம்தான், அதை ஜோசியர் சொல்லுவார்கள். ஆக இந்த ராகு கேது என்பது இந்த மாதிரி தடங்களை ஏற்படுத்தும். திருமண தடை, வேலை வாய்ப்பு தடை, தொழிலில் கொஞ்சம் பார்த்தோமான மந்தமாக இருக்கும், வியாபாரம் அவ்வளோ சரியா இருக்காது, இதையெல்லாம் ஏற்படுத்தும். ஆக இதைத்தான் ராகு கேது தோஷங்கள் என்று சொல்லுவது. சரி, இந்த தோஷங்கள் நீக்க ஏதாவது பரிகாரம் இருக்கா என்றால் நிறைய பரிகாரம். அதாவது இந்த தோஷம் நீங்க என்ன வழி என்று பார்ப்போம். அதாவது இதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் செய்வது என்பது மிக சுத்தமாக செய்ய வேண்டும், அதான் மிக முக்கியம். அந்த பரிகாரம் செய்யும் நேரத்தில் நாம் இந்த அசைவ உணவுகள் எல்லாம் சாப்பிடக்கூடாது, அதையெல்லாம் தவிர்த்து விட்டு தான் செய்ய வேண்டும். அது மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அநேகம் பேர் கடைபிடிப்பதில்லை. சரி, இந்த தோஷம் உள்ளவர்கள் என்ன செய்யணும்னா, இந்த ராகு காலத்தில் துர்க்கை பூஜை செய்ய வேண்டும். ராகு காலத்தில் அதான் பூஜை செய்ய சொல்றாங்க ஜோசியர்கள். துர்கா தேவி பூஜை செய்யுங்க, துர்கா தேவி வணங்குங்க சொல்ற காரணமே அதான். அதன் பிறகு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தீபம் என்றால் அந்த நல்லெண்ணெய் தீபம் தான் மிக சிறந்தது. அந்த காலத்துல எல்லாம் அதான் யூஸ் பண்ணாங்க, நல்லெண்ணெய். மற்ற எண்ணெய்கள் இப்போது வந்தது தான். அதனால நல்லெண்ணெய் தீபம் தான் வைத்து வழிபடுவது மிக மிக சிறந்தது.
அதன் பிறகு இந்த ராகு கேது காயத்ரி இருக்கு, அந்த காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடணும். ரொம்ப பெரிய மந்திரம் ஒன்றும் கிடையாது, 4 வரி தான். பார்க்கப்ப 4 வரி, அதுவும் சின்ன சின்ன வரிகள் தான், வேறு ஒன்றும் இல்லை. கடையில் புஸ்தகம் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் படிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 தடவை நீங்கள் அதை சொல்லி வழிபட்டுட்டீங்கன்னா அது உங்கள் மனசில் அப்படியே விழுந்துடும். ராகு கேது காயத்ரி ஒன்றும் பெரிய மந்திரம் கிடையாது, அது ரொம்ப ஈஸி மனசில் வச்சுக்க. அதனால் பயப்படாமல் அதை சொல்லி நீங்கள் வழிபட்டால் எதுவுமே எந்த பூஜை செய்யும் போது முதல்ல அந்த மந்திரங்கள் சொல்லி, அந்த பகவானுடைய மந்திரங்கள் சொல்லி வழிபடணும். அதான் நல்ல பலனை கொடுக்கும். அதை முதலில் நாம் செய்ய வேண்டும். அதை செய்வதில்லை, அதை செய்ய வேண்டும். அந்த மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும். மேலும் இந்த தோஷம் உள்ளவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த பாம்பு புற்றுக்கு பால் ஊற்ற வேண்டும். இது ஒரு நல்ல பரிகாரம். இந்த ராகு கேதுவுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரம். பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றுவது மிக சிறந்த பரிகாரம். அதன் பிறகு பார்த்தோமானால் இந்த ஆறு குளம் பார்த்தீங்கன்னா, ஆறு குளம் இந்த கோயில் அருகில் பார்த்தோம்னா சில பேர் இந்த நாக பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். நாகம் குடை பிடிக்கிற மாதிரி கூட சில பிரதிஷ்டை சிலைகள் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். கருங்கல்லினால் ஆன சிலைகள். அந்த சிலைகளுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் நன்றாக அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூவெல்லாம் சாற்றி நாம் வழிபட வேண்டும். இதை தொடர்ந்து ஒரு 11 வாரங்கள் செய்து வர நம்முடைய ராகு கேது தோஷங்கள் எல்லாம் நீங்கிவிடும். நமக்கே தெரியும் எப்படின்னா, ஏதோ ஒரு தடங்கல் பட்ட காரியம், சரி கல்யாணமே வராமல் இருந்த, கல்யாணமே வருமா என்று சந்தேகம் இருந்த நமக்கு ஒரு நல்ல செய்தி வரும். பையனை கேட்டு வருவார்கள், இல்லை பெண் இருந்தால் பெண்ணை கேட்டு வருவார்கள். இது போன்ற ஒரு நல்ல செய்தி நம் காதில் விழும். அதுதான் அடையாளம். சரி, நம்முடைய பரிகாரத்துக்கு பகவான் அந்த குறைகளை நீக்கிவிட்டார் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக சிறந்த வழி. ஸோ இந்த ராகு கேதுக்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்து வழிபட்டால் நம்முடைய தோஷங்கள், இந்த ராகு கேது தோஷங்கள் எல்லாமே நீங்கிவிடும். மங்களானி பவன்.